வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் மூங்கில்பாடி கிராமத்திலிருந்து இயற்கை விவசாயி கவிதா பேசுகிறேன். வாதநாராயணன் தொக்கு, வாதநாராயணன் தழை, பூண்டு இதெல்லாம் போட்டு வணக்கியிருக்கோம். அதுக்கு தேவையான உப்பு அதில் போட்டிருக்கோம். மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான புளியும் அதிலேயே போட்டுட்டோம். வாதநாராயணன் தொக்கு ரெடி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கோம். பாருங்க, கீழே எண்ணெய் நிற்கும், எண்ணெய் நிற்கிது. வாதநாராயணன் தொக்கு எந்த ஒரு கெட்டு போகிறதுக்கு எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் அதை நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச கடலை எண்ணெயை பயன்படுத்தி வாதநாராயணன் தொக்கு செய்கிறேன். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்பில் அங்கே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி நன்றி. இறைசக்திக்கு கோடான கோடி நன்றிகள்.